அவன் என்ன சொல்றான்? யார் வாயில? யார் வாயில?
டேய் டேய் போட்டா போட்டா எனக்கு தெரியாது.
யார் வாயில?
எனக்கு எதுவும் தெரியாதுங்க.
அவர் எப்படி அவன் சொன்னான்?
அவன் சொன்னானா அவனை கேட்டுக்க வேணாம்.
அந்த கம்யூனிட்டி சொன்னாலும்
அந்த கம்யூனிட்டி சொன்னாலும் இந்த வரதராஜ் கம்யூனிட்டி கேட்கலாமாங்க?
நின்னு வாங்கடா, நிமிந்து வாங்கடா, முடியாதுடா.
வரதராஜ் கம்யூனிட்டி, அந்த கம்யூனிட்டியை சொன்னாலும் இந்த கம்யூனிட்டி கேட்கலாமா?
உங்க நீங்க தாள அடிக்கிற பீத்தனி கம்யூனிட்டி தான்.
இந்த சபை இருக்கின்றதே சபை.
ஆமா, இந்த சபை இருக்கின்றதே சபை. இந்த சபை இருக்கின்றதே சபை.
இந்த சபை இருக்கின்றதே சபை.
ஆமா,
என்ன ஆமா? இந்த சபை இருக்கின்றதே சபை.
இந்த சபை இருக்கின்றதே சபை.
இது எப்பயார் கொண்ட சபை இது?
யார் யார் எங்க உட்காந்துங்களா அவங்க சப்பா
யார் படுத்துக்கிறாங்க அவங்க சபை.
படுத்துக்கிறவங்க சப்ப.
கொடுத்தாதம்மா கொடுத்தார்.
மூக்குத்த கேட்டுறான், மூக்குத்த கேட்டுறான்.
அது மாடு பார்த்து
ஒரு அடி.
வாழ்ந்துட்டா போதும் கம்யூனிட்டி மேல.
இது எப்பயார் கொண்ட சபை இது?
திருவாகிய மகாலட்சுமி பட்டு சபை.
நண்பா, இந்த திருவாகிய மகாலட்சுமி புரிந்த எந்த சபை முன்பாக நானே தோற்றமான காலத்தில் என்னையே உற்று பார்க்கும் நேரத்தில் ஆ யார் என்று விளக்கம்.
ஆமா,
நீ பெத்தாரண்டா.
ஆ யார்?
எங்க இப்படிலாம் சொல்றீங்க? உங்க அம்மாளுக்கு நாங்களா பிள்ளை கொடுத்தோம் அப்படின்னு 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 ரெடியாச்சு.
ஏண்டா நான் என்ன சொல்றேன், வரவும் பூரா 16 பேர் வேஷம் கட்டிட்டு வரான்.
ஆமா, யார் யாருன்னா
நான் யாரு நான் யாருன்னா இவங்க அம்மாவுக்கு நம்ம புள்ள கொடுத்தோமா, இல்ல அவங்க அம்மாவுக்கு விரிச்சு வச்சோமா
அவ அம்மா அம்மா மல்தாடிக்கு சூள் எடுத்துட்டு போனோமா அவ.
போனோமா? வரவும் பூரா நம்மளவா யாரா யாரான்னா அந்தாண்ட போய் நில்லு.
ஆமா,
போ.
அது எங்க அம்மா மஞ்சள் தண்ணி சூழல் எடுத்துட்டு வராங்க. உன் கலவை
நாங்க அப்படிதான் வச்சோம் பாப்பாவுக்கு.
உன் பாப்பாவுக்கு வைப்ப நீ பாப்பாவுக்கு வச்சு வச்சு தானே அந்த பாப்பா அந்த வெடியை கட்டி கொடுக்குற மாரி இருக்குது. இந்த தாளக்காரன் அவனுக்கு பொண்ணு கேட்கறான், ஏன் பாப்பா கொடுக்க மாட்டேன், நானே தான் வச்சுக்கோன்னு சொல்றேன். உக்காரா போய்
கடைசியில பாப்பால வச்சுக்கல, தாளக்காரன் தான் வச்சுக்கிறான்.
நம்பி போகவே கூடாது.
போ போ.
ஏய், சபை முன்பாக வந்தேன். ஆள் யாரு?
சொன்னா தெரியும்.
ஆள் யாருடா?
ஆறு யாருன்னு தெரியுமா?
யாரு?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சுந்தரப்பாட்டு தாலுகா
ஆ ஆ ஆ ஆ ஆ
பச்சைமா கோவாக அருமையாக இருக்க முடியாத
சொல்லு.
ஆ ஆ
இது என்ன ஊரு? என்ன ஊரு அது? கோட்டாபுரத்தை சேர்ந்த அவங்க அப்பா பேர் என்ன தெரியாது?
ஆ
குமார் மங்கலண்டா.
அவங்க அப்பா பேரு விஸ்வநாத கோடா இருக்கும்.
விஸ்வநாத கோணா இருக்கா?
ஆ ஆ
சத்தியம்மாள் என்று சொல்லக்கூடிய அம்மையா இருக்கா?
பச்சையம்மா என்ற அம்மையா இருக்கும்.
ஆ ஆ ஆ
இவர் தாங்க குமாருக்கு நேரிலேயோ வரதாஜ் கொடா முட்டாங்க.
குமாருக்கு நேரலையோன் வரதராஜ் கோனார்.
ஆ கோணம் முட்டாளு, கோணம் முட்டாளு. உன் ஊர் என்ன ஊர்?
ஏன் சாவ அடிக்கிறீங்க?
இரு இரு. உன் ஊர் என்ன ஊரு?
என் ஊரா?
ஆ, என் ஊருக்கு பக்கத்து ஊர் தானே?
உங்க ஊரு பக்கத்துல தான் தெரியுது.
ஒன்டாட்டா ஓத்தனை என் ஊரே இன்னும் என்ன ஊருன்னு உனக்கு தெரியாதா?
அங்க பாரு.
அந்த அளவுக்கு நீ அந்த அளவுக்கு
ஊரு பேர் தெரியும்னா துண்டு கீழே அடிக்கணும்.
ஆமாங்க.
இல்லைன்னா துண்டுக்கு மேலே அடிக்கணும். துண்டுக்கு மேல அடிக்கணும், கீழே அடிக்கணும்.
எங்க போடுவா? எங்க போடுவா? எங்க போற? எங்க போற? ஏந்திரு ஏந்திரு.
தெரியுதா?
ஏய்,
சாப்பாடுல மண்ணில போட்ட காயமா.
கோட்டையாமரைகிற வத்ரவாதம் என்று வர முடியாது.
ஆமாங்க.
விஸ்வநாத கோணருக்கும் பச்சையமால் என்று சொல்ல முடியாத அம்மையருக்கும் நான் கற்ப முதலாகவே ஜனித்தேன்.
ஆமா. ஆ
இந்த குமாருக்கு தம்பி வரவாதி கோணாரு.
ஆ
அந்த கோணருக்கு இந்த மகுடம் உண்டா, இந்த வீர திற புஜ பல பராக்கிரம் உண்டா.
ஆ ஆ ஆ
அந்த கோணார் இப்படியா வந்தார்?
அந்த
இப்பதான் வந்து புழு தோணுவான். காலையில பாரு, இந்த வேஷத்தெல்லாம் அவுத்து வச்சுட்டு சாப்பிட போகணும்.
காலையில பார்த்தா அவுத்து வச்சுட்டு
அப்பதான்டா பார்க்கணும் ஆட்டக்காரன் நாடு, ஆட்டக்காரன் நாடைய எப்படி போகணும்.
எப்படி எப்படி
என்ன ஆள் கரும்பட்டி கரும்பட்டி மாணவன்.
இந்த மணல் அடிச்ச மாட்டை பூட்டு விட்டா போகுது ஆத்துல, அதை போல போகணும்.
சாவு சாவுக்கு போவோம்.
சொல்லுங்க.
அது கிடையாது. தற்சமயம் நான் தரித்து கொண்டிருக்க முடியாது இந்த வேடங்கள்.
சொன்னாதான் தெரியும்.
நான் தட்டி.
அந்த சப்த வீணைகள்
சார்தா சார்தா சத்தியகீர்த்தி சத்தியகீர்த்தி என்று தெரிந்து கொண்டேன்.
விளக்கம் புரிந்தாயா? அப்படி சொல்லு. ஓய், என்ன பண்றவங்க?
ஏங்க
சத்தியகீர்த்தி என்று மட்டுமே தெரியும்.
தெரியும்.
இந்த சபைக்கு இது யாருக்கும் அப்ப சபை?
லட்சுமி கிடாச்சமூர்த்தி சபை.
அப்படி இருந்தவாயிலும் ஏ தம்பி, ஆபத்து குறவா பிள்ளை,
ஓ ஆபத்து குதவா பிள்ளையே,
அருமசி குறவா அண்ணா,
அருமசி குதவா கண்டா,
தாகத்த தீரா தண்ணீர், சரித்திரங்கரியா பெண்டு,
தாகத்த தீரா தண்ணீர், தரித்திர மரியா பெண்டிர்,
கோபத்தங்கடக்கா வேந்தன்,
கோபத்தை அடக்கா வேந்த,
குருமொழி கேளா சீடங்க,
குருமொழிகளா சீட,
பாவத்த தீரா தீர்த்தோம், இது பழனில எழுந்தானே.
பாவத்தை தீரா தீர்த்தா, இது மனநிலை எழுந்தானே.
இதுக்கு என்ன விளக்கம்?
சொல்லுங்க.
அதாவது ஒரு பிள்ளையாகப்பட்டதை வேண்டெடுக்க வேண்டுமானால் 10 மாதம் 300 நாள் கர்ப்ப காலத்திலே சுமக்க வேண்டும்.
வேண்டுமானால் ஆமா பெருதல்ல.
அந்த 300 நாள் சுமப்பது பெருது கிடையாது. அந்த தாய்க்குலமாகப்பட்டவர்கள் அந்த பிள்ளையாகப்பட்டது அந்த கர்ப்ப காலத்திலே கருவாகி உருவாகி அது பிறப்பு நோக்கி அது பிறக்கிற காலத்தில் அந்த தாய்க்குலமாகப்பட்டவர்கள் ஒரு நிமிஷம் நேரப்படக்கூடிய அவதி இருக்கிறது.
சரி, காலத்தில் இருக்குது.
அப்பேர் வந்தாங்க அவதி எல்லாம் பட்டு அந்த பிள்ளையை நல்ல முறையோடு என்றெடுத்து அதுக்கு மூக்கி செந்தி முகங்கழுவி நாசி ஊதி கண்ணங்கிள்ளி தொட்டில் இட்டு தார ஆட்டி சீராட்டி சோறு ஊட்டி அதை நல்ல முறையோடு வளர்த்து வருகிறாரு.
இந்த சரி,
ஏன் அந்த பிள்ளையாகப்பட்டவன் நம்மளுக்கு வயதான காலத்தில் உண்ண உணவு கொடுப்பான், உடுத்த உடை கொடுப்பான், இடுகாடு துளுமடியான சுடுகாட்டிலே நற்கதி சேர்ப்பான், கொல்லி வைத்து உணவு உடைப்பான்.
பிற்காலத்தில் சேர்ப்பான்,
அப்படி என்ற ஆசையோடு அந்த பிள்ளையை வளர்த்து வருவான்.
வளர்த்து வருகிறான்.
ஆனா அவன் என்ன பண்ணுவான் வளர்ந்த பிறகு? ஏடா கிளம்புண்டோம், எங்கேயா கம்முன்னு உட்காந்துக்க மாட்டான், என்ன சும்மா சும்மா சாப்பாடுன்றா அப்படின்னு கேட்பான்.
அதானா? ஆமா ஆமா.
அதுதான் ஆபத்து குதவா பிள்ளை, அரும்பசி குதவாங்க எண்ணம்.
பிள்ளை அண்ணா.
அவங்களுக்கு பசி நேரத்துல கூழானாலும் மூணு வேலை அவங்க மனம் கோணாமல் கொடுத்தால் அதுவே போறோம்.
ஆமா போறோம்.
ஆனா அவன் என்ன பண்ணுவான்? காலை சாப்பாட்டை மத்தியானம் கொண்டு போய் ஒரு சிக்கன் பிரியாணியை கட்டி கொடுப்பான்.
ஆமா,
காலை சாப்பாட்டுக்கு மத்தியானம் கொண்டு கொடுத்து என்ன பண்ணு?
நீராகரம் கொடுத்தாலும் வேலை தவறாமல் கொடுக்கணும்.
ஆமா, அதுதான் அரும்பசி குதவாங்க அன்னம்.
ஆமா அண்ணா, தாகத்தை தீரா தண்ணீர்.
தாகத்தை தீரா தண்ணீர். கடல் நிறைய தண்ணீர் இருக்கு, அள்ளி கொடுக்க முடியுமா?
ஆமா, அது உப்பு தண்ணிங்க.
ஆமா, அதுதான் தாகத்தை தீரா தண்ணீர்.
தண்ணீர் தரித்திர மரியா பெண்ணீர்.
சரித்திரகரியா பெண்ணீர். ஒரு ரெண்டு வீடு ஒன்னா இருக்கிறாங்க, பக்கத்து வீட்டுல இருக்கிற உங்க வீட்டுல வசதி வாழ் போட்டிருப்பாங்க, நகை நட்டு அணிந்திருப்பாங்க, ஒரு நாளைக்கு ஒரு விதமான சேலை அணிவாங்க.
இருக்கும். ஆமா.
ஆனா அதுக்கும் பக்கத்து வீட்டுல இல்லாதவங்க வீட்டு குடும்பமா இருக்கும். அப்ப அந்த பொம்பளை என்ன கேட்பாங்க அந்த கட்டிய கணவனை? உன்னை கட்டணனாலா எனக்கு என்ன சுகம்?
கட்டண நாளா இல்ல, உனக்கு அரக்க வந்த நாளா நான் என்ன சுகத்தை கண்டேன் அப்படித்தான் சொல்லுவாங்க.
கரெக்டா சொன்னேன். அப்படித்தான் சொல்றேன். உன்னை கட்டண நாளா உனக்கு அரைக்க வந்த நாளா என்ன சுகத்தை கண்டாங்க?
சுகத்தை கண்டேன்.
நான் நகை நட்டு போட்டேனா, புடவை எடுத்து கொடுத்தியா, சாப்பாடு கொடுத்தியா அப்படின்னு அந்த கட்டிய கணவனை எந்த நேரமும் துன்புறுத்துவது.
பின்ன ஆமா.
அப்ப அந்த கட்டிய கணவன் என்ன நினைப்பான்?
ஆ இல்ல.
நம்ம வீட்டிலே வசதி கிடையாது, மனைவி ஆகியப்பட்டவள் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் உரைக்க முடியவில்லை அப்படின்னு நேரம் எங்க போவான்?
ஆமா. நேரா ஒயின் ஷாப்புக்கு தான் போவான்.
அது பூரா பொம்மையாட்டி கொடுக்குற வேலை அதுதான்.
பின்ன ஆ
அதாவது இன்னைக்கு இருக்கிற குடும்பம் நாளைக்கு நாம அவங்கள போல சரியா வரணும், கடவுள் நம்மளை இப்படியே விட்டுற மாட்டார் அப்படி என்ற அந்த குடும்பத்தினுடைய சூழ்நிலையை கண்டறிந்து ஒரு பொம்பளை ஆகப்பட்டவர்கள் குடும்பம் பண்ண வேண்டும், அதுதான் தரித்திரம் அறியா பெண்டு கோபத்தை கடக்க வேண்டும்.
ஏறணும். ஆ குடும்பம் செய்ய வேண்டும். சரிதான். கோபத்தை அடக்க வேண்டும்.
பொம்பளைக்கு சேலை மேல நகநட்டு மேல தான் ஆசை. ஏதோ ஆத்திரத்துல பேசுறாங்களேன்னு அதை விட்டு அப்பால வந்தா அது சண்டை இருப்பது கிடையாது.
ஆமா. ஆ ஆ இல்ல.
நீ எதிரி சொல்றது நான் என்ன கேட்கறது? உம்மா வீட்டுல ஏற்றி வந்தியா, ஒப்ப வீட்டுல ஏற்றி வந்தியா?
ஏறு மாறா போனா சண்டை தான்.
ஏறு மாறா போனாக்கா அப்புறம் நீ ரெண்டு தட்டை நான் ரெண்டு தட்டை, அது அந்த குடும்பம் பிரிஞ்சிடும்.
ஆமா ஆமா.
அதுதான் கோபத்தை கடக்க வேண்டும்.
வேந்தான் குருமொழிகளா சீடன்.
குருமொழி கேளா சீடன் அப்படின்னாக்க இப்ப பெத்த தந்தை ஒரு குருவுக்கு சமம்.
ஆ ஆமா.
இந்த ஊர்ல இப்ப நாட்டாறு பெரிய மனுஷன் இருக்காங்களே, அவங்க ஒரு குருவுக்கு சமம்.
ஆ குருவுக்கு சமம்.
அப்படி இருக்குங்க காலத்தில் இப்ப இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும், ஊர்வலம் வர வேண்டும், தெருக்கூத்து வைக்க வேண்டும் அப்படி என்ற அந்த பெரியோரா இருக்கும்படியான குரு அவங்க சொல்றாங்கனாக்கா அந்த வார்த்தையை கேட்க வேணும்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆமா.
ஆனா இப்ப இருக்கிறதுல அப்படி கிடையாது.
இல்ல.
நீ எவன்டா சொல்றது நான் என்னடா கேட்கறது அப்படின்னு கேட்குது.
ஆமா ஆமா. ஆ சரி.
அது பேரு பேசக்கூடாது. அதுதான் குருமொழி கேளா சீடன் பாவத்தை தீரா தீர்த்தம் அப்படின்னாக இப்ப இந்த ஆலயத்திலே கும்பாபிஷேகம் நடக்கிறாங்க, அந்த தீர்த்தமாகப்பட்டது மலை பேர் மேல பட வேண்டும்.
கேளா சீடன். ஆ ஆ ஆ பட வேண்டும்.
அப்படி படவில்லை என்றால் பல புண்ணியம் கிடையாது.
ஆ இல்ல.
அதுதான் பாவத்தை தீரா தீர்த்தம்.
ஆ ஏழுந்தானே.
இது பலனில்லை தானே. அப்பேர் வந்த கட்டுந்த கணவான்கள் சொந்த சமயமாகிய நான் தோட்டமாகிய காலத்தில் என்னை விட்டு பார்க்கும் இது என்னுடைய பெணரோ சக்தி கீர்த்தி மந்திரி மந்திரிடா.
ஆஹா. சத்தியகீர்த்தி சத்தியகீர்த்தி. ஆ, சத்தியகீர்த்தி மந்திரி.
ஆமா, அப்படி இருக்கின்ற வாயில் இப்ப நான் எப்படி வந்திருக்கிறேன்?
எப்படி?
பூசங்க இந்த மலர், இந்த பூசங்க இந்த மலர் வீசவே, இந்த பூசங்க இந்த மலர் வீசவே
ஆஹா சரிதான். ஆ
பூசங்க அந்த மலர் வீசவே சக்தி கீர்த்தி நான் புன் சிரிப்பு கொண்டு வந்தேன்.
கந்தமலர். ஆஹா வந்தேன்.
அப்படி இருந்தாலும் நாடகம் பெரிய நாடகம்.
ஆ சரிங்க.
அது மட்டும் இல்ல, காலையில முருகருக்கு ஆர்ப்பாட்டம்.
ஆ ஆமா.
அதனால 5 மணிக்கெல்லாம் நாடகத்தை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க.
ஆ சரிதான். ஆமா ஆமா.
இன்னும் நம்ம கதையை பேசணும்னாக்கா எவ்வளவோ நம்ம பேசலாம்.
பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆமா. ஆஹா
பேர் அண்ணாமலை
ஆ சரிதான்.
பா அதாவது அயோத்தி மாநகர தகத்தோடு பரிபாலனை செய்து வரும்படியான ஹரிச்சந்திர ராஜன் இருக்கின்றார்.
ஹரிச்சந்திர வள்ளலுக்கு ஆ ஆ ஆமா. ஆ சரிதான்.
அன்னவருக்கு நான் மந்திரியாக வரும்படியான எனது சத்தியகீர்த்தி.
ஆ ஓ, சத்தியகீர்த்தி மந்திரி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
ஆ ஆ ஆ சரி.
அப்படி இருந்தாலும் இன்னைக்கு ராஜர் இருக்கிறார். அது என்ன செய்தி?
ஆ
அந்த ராஜா
ஓ, ஹரிச்சந்திர வள்ளல் அழைத்திருக்கிறார்.
ராஜராகப்பட்டவர் இருக்கிறார். ஆமா, அதனாலே ஆண்டவரை சென்று பார்க்க வேண்டும்.
சென்று பார்க்கணும். ஆ பார்க்க வேண்டும்.
அதற்கு முந்தி இந்த சாமி சபையும் ஒரு ரெண்டு வார்த்தை வணங்கி பிறகு வாங்கிடு வலியின் மாதர்கள் இங்கு வளைய வளர் வாங்கி நம்ம முகழாகிய தனமான முகமாதல் இந்த மலர் மாந்துளிர் பனிரமாகிய இங்கு வடிவால திருகோண்டிடும் தற்குழ நீழலில் மதல் சேர்ந்திடும் பழையில் மீதுரவினிதாங்க நிவகமுதுரமில் இங்கு பருகான் கரிவாம் பரிதர் விதல் தனயம் துரியோதன நதிகள் களமாண்டிடும் பெயரு பாரதம் இங்கு கதிலே எனதாந்த தனவ வஜரமலமாங்கனி முக விகாரமும் இந்த இவனி இங்கிடவேறு தன்மல என்னை அருள்வாய்.
ஆ ஆ சரிங்க.
ஆஹா.
அப்பா மகாராஜ எந்நாட்டிற்கு மன்னடாக அம்மன் சொல்ல மேடு சேத்திரத்திலே ஏந்திரியம் இந்த முருக பெருமானுடைய அப்பனுடைய பாதார வந்த கமலுக்கும் இன்னும் இருக்கும்படியான தேவதனுடைய பாதார வந்த கமலுக்கும் அது மட்டும் கிடையாது, இந்த நாட்டாண்மை கவுன்சிலர், வார்டு நம்பர், ஊராட்சி மன்ற தலைவர், இன்று விழாக்கு தலைவர்கள் அனைவருடைய பாதார வந்த கமலுக்கும் நமது நாடக கம்பெனியில் நாடக ஆசானாக இருக்கும்படியான புது பழத்தை சேர்ந்து KP Vanivel நாடக ஆசான் அண்ணனுடைய பாதத்திற்கும் எனக்கு அண்ணனாக நிகழ்படியான கோட்டையாமலத்தை சேர்ந்து வி குமார் நாடக ஆசான் அண்ணனுடைய பாதாரங்களுக்கும் இன்னும் கோட்டை சக்கரவர்த்தி அப்படிங்கிற போரூரை சேர்ந்த விசு அப்பா அண்ணனுடைய பாதாரங்களுக்கும் நாடக நடிகர் அனைவருடைய பாதத்திற்கும் அகட பவனா வரும்படியான உளுந்திரிப்பட்ட பக்கம் ஆரிணத்தை சேத்தத்திலே வாசம் செய்து வரக்கூடிய முருக அண்ணார் உன்னுடைய பாதத்திற்கும்
ஓ ஆ தெரிக்க முடியாத. ஆ கமலம் கிடைக்கும். ஆஹா. ஆ ஆ ஆ சார் தலைவர், ஆஹா ஆஹா இருக்க முடியாத. ஆ சரி. ஆ சரிதான். ஆ ஆஹா சரி. ஆ ஆ ஆ சரி. ஆ சரி. ஒரு 100 அடி அடிச்சு சொல்லு. ஆ சரி.
எவ்வளவு உதவிச்சுன்னு கடவுளை வேண்டிக்கு
ஆ
அனைவருடைய பாதாரங்களுக்கும் இந்த கோட்டையாமலை வரதராஜு சிறந்த ஆட்சி கரங்குப்பி வணங்கினார்.
சரி. வரதராஜ் வணக்கம் ஐயா. ஓ
அங்கு போர் செய்து பாண்டவர வென்று தானும், இந்த போர் செய்து பாண்டவர வென்று தானும் புகழுடனே வருவேனோ தெரியாதென்ற தீரமுள்ள காண்டிவனின் கணையால் பட்டு சிதறடவே பாதனில் வேண்டியதானால் அந்த சூரஜன ராஜனவன் புதல் வீழாலும் சொகுசாக இணைகின்ற குந்தாதேவி மாரடித்து மடி மீதில் விழுந்தழுவார் அப்பா அப்ப மதிகுலத்தோன் என்றெல்லாம் அறிவார் பெண்ணே.
ஆஹா ஆ தெரியாத அந்த ஆஹா விழுந்தேனால் ஆ உண்டாதேவி சார்தா கண்ணம்.
இன்னும் மகாராஜ மகாக்கணம் இருந்து என் நாட்டிற்கு மன்னடாக நீர்மடியான அம்மன் குலமேடு சேற்றத்திலே எழுந்தருளிய அதாவது அந்த முருகப்பெருமான் துணைப்பெயரை கொண்ட வேல்முருகன் என்று சொல்ல முடியாத ஆரூர் அண்ணார் அவர்கள் இந்த கோட்டையாமலை வரதராஜ பாராட்டி அவர் கரத்தினால் எனக்காக அளிக்கப்பட்ட காஞ்சான 100 100 100 லட்சமாக பாவித்து அவர் போகும் இடமெல்லாம் புகையும் செல்லும் இடமெல்லாம் சிறப்பு என்று தருமாறு அப்பன் முருகப்பெருமான பிரார்த்தனை சுபேஜயம்.
ஆ சார்தா. ஆ ஆ அண்ணா அவர்கள் ஆ 100 ஆ ஓடா ஆ ஜெயம். ஆ
அப்படி இருந்தாலும் ஐயா என்னவாரினி யார் என்று இந்த என்னவாரினி யார் என்று என்னை யாவரும் அறியா என்னை அந்த மன்னவன் திருதிராஜன் என்னை மகன் என்று வளர்த்தார் பெண்ணே.
ஆ ஆ சார்தான் என்று என்னை வளர்த்தான் பெண்ணே.
அடி தன்னவன் அவனே என்று அடி தன்னவன் அவனே என்று தான்மணி பொறைக்கி கோர்த்தார் அந்த மன்னவர் செய்தான் நன்றி நான் மறப்பேனோ என் பிறப்பிலே.
ஆஹா என்று ஆ சரிதான். பிறப்பில்லையாம். ஆ
இன்னும் மகாராஜ அதாவது நீர்நிலை கண்டுபிடிக்க முடியாது அண்ணாமலை என்று சொல்ல முடியாத ஆறுவரை அவர்கள் எங்க ஊருக்கு வந்தாரு.
சரி. ஆ சரிதான். ஆ ஆ
எங்களுக்கு தண்ணி காட்டும் தவறு தான் கடல் புண்ணியத்தில் இன்னும் நல்லபடியாக இறைச்சிட்டு இருக்குது.
சரி.
அப்பேர் வந்த அவர் கையால காட்டி இன்னும் எங்க ஃபெயிலியர் ஆனதில்லை எங்க பக்கத்துல.
ஆ ஆ ஆ கொண்ட
அப்படி இருந்தாலும் அந்த அண்ணாமலையார் துணைப்பேர் கொண்ட ஆரூர் ஐயா அண்ணாமலை என்று சொல்ல முடியாத ஐயா அவர்கள் இந்த கோட்டையாமலை வரதராஜ பாராட்டி அவர் கரத்தினால் எனக்காக அளிக்கப்பட்ட காஞ்சான 100 100 100 லட்சமாக பாவித்து அதாவது அவர் பங்கிலே அந்த அண்ணாமலையார் துணை இருந்து ஒன்று உழைக்க 1 லட்சம் உண்டாக வேண்டும் என்று இன்னும் நீண்ட ஆடுகளை கொடுக்குமாறு அண்ணாமலையார் பிரதர் சுபேஜயம்.
ஆ பாராட்டி 100. ஆ ஆ ஆ ஆ சிவாஜயம்.
அப்படி இருந்தாலும் நேரம் கடந்து கொண்டு போகிறது.
ஆ ஆ ஆ ஐயா ஆ
ராஜர் இருந்தால் உன்னுடைய மந்திரி சத்திய கீர்த்தி வந்து சொல்வோம்.
என்னுடைய மந்திரி வந்து விட்டாரா?
சத்தியகீர்த்தி வந்து விட்டார்.
வர சொல் அருகாமையில்.
சரிதான். வாங்க.
அப்பா சத்திய கீர்த்தி
எங்க அரச உன் பாதா வந்தனா. என் அரச உன் பாதா வந்தனா. அரசே, உன்னுடைய பாதாரங்களுக்கு உன் மந்திரி வரும்படியான சத்தை கட்டி கோட்டான வணக்கம்.
ஏந்திரி பாதம் பாலிந்த பாலாரே சத்திய கீர்த்தி பாதம் பாலிந்த பாலானே பாதம் பாலிந்த பாருலகில் வாழ்ந்திருப்பார், பாருலகில் வாழ்ந்திருப்பார். உன் வாய்த்த வந்து உள்ளால் பார் உள்ள வரை நீர் உள்ள வரை இந்த பூலோகத்தில் பேர் உள்ள வரை மந்திரி என்றால் சத்திய கீர்த்தி போல் இருக்க வேண்டும்.
ஆமா
அப்படி என்று நல்லவனாக வல்லவனாக வாழ்ந்திருப்பாய். ஏந்திரு.
அரசே அரசே என்று ஓடி வந்த கடி மனித காரணத்தான் என்று வல்லவனாக வந்திருப்பாய்.
ஆஹா ஆஹா
அப்படி என்று ஆசீர்வாதம் கொடுத்தது மிக சந்தோஷம். ஒரு வார்த்தையாச்சு, கேட்கலாமா?
கேளு.
நீ எனக்கே சொல்ல வேண்டும், நீ எனக்கே சொல்ல வேண்டும். அரசு, இதனால் தான் இல்லாமல் என்ற தினத்திலே மந்திரி விருத்தி இந்த மந்திரியை திவர சொன்ன செய்தி என்ன தெரியவில்லை.
பிடித்து அரசாங்கத்தில் அமர்ந்து நாட்டின் நலம் எப்படி இருக்கிறது அப்படி என்று காலையில் இருந்து மாலை வரை நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதுகாப்பது நம்மளுடைய பழக்கம்.
ஆமா ஆமா
அதனால் என்ன எந்த நேரமும் இடைவிடாமல் என் அறியாமல் இருக்கக்கூடிய மந்திரி அல்லவா?
ஆமா,
அதனால் உன்னை வரவைத்தன், வேற ஒரு காரணமும் கிடையாது.
அப்படி ஆகட்டும்.
இப்ப எங்க தெரியுமா போக வேண்டும்?
எங்க அயோத்தி, ஆமா, பார்க்க வேண்டும்,
அரிச்சந்திர அயோத்தி மாநகர், அயோத்தி நகரத்துக்கு சென்று அரிச்சந்திரனை பார்த்து நமக்கு வேண்டிய பொருளை கேட்க வேண்டும்.
கேட்க வேண்டும்.
அதனால போகலாமா?
புறப்பட.
ஏய் ஹரிச்சந்திரன் இருந்தா விஸ்வாமித்திரன் முதல்ல மாறிக்கிட்டு வா.
ஐயா ஐயா, இந்த அயோத்திய மாநகரை தேடி அரித்தர், அதாவது விஸ்வாமித்திரர் வந்திருக்கிறார்.
தேடி சப்த முனிகளிலே மேன்மையை தங்கிய முனிவர் விஸ்வாமித்திரர்.
நண்பர் புரிந்து விஸ்வாமித்திரர். ஆமா ஐயா, வந்திருக்கிறார்.
நம்மளுடைய நாட்டை தேடி நம்மளுடைய அரண்மனையை தேடி.
ஆமாங்க.
தக்க சிமாதானம் தாருங்கள் சுவாமி.
அமருங்கள், அமருங்கள்.
சுவாமி ஐயா வந்தான உமாக்கு செய்து முந்தியல் குலத்தோரே.
ஹரிச்சந்திரா.
விஸ்வாமித்திரரே, சூரிய குல பரம்பரையிலே இந்த 27வது தலைமுறை வரை நல்லது கெட்டது என்றால் இருக்கக்கூடியவர் முன்னாடி நின்று அத்தனையும் அது இருக்கக்கூடிய வசிஷ்டர் மகாமுனிவர் முதல் கொண்டு விஸ்வாமித்திரர் வரை அத்தனை நல்லது கெட்டது எடுத்து உரைக்கக்கூடிய சுவாமி நான் வந்தாலும் உமாக்கு செய்த முந்தியல் குலத்தோரே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஐயா வந்தாரா உனக்கு? ஐயா
என்ன தாவாயானால் எழுந்து நீ அருளவே, எழுந்து நீ அருள சுவாமி.
ஹரிச்சந்திரா.
என் இருதயம் மகிழ்ந்தான் அருள் முனியோர், என் இருதயம் மகிழ்ந்தான் அருள் முனியோர், இருதயம் மகிழ்ந்தான் அருள் முனியோரே, பெருமையாகவே வந்ததை கூறு. சுவாமி, திடீரென்று சொல்லாமல் கொள்ளாமல் இந்த இருக்கக்கூடிய அயோத்தி நகரை தேடி வந்த காரணம் என்ன சுவாமி?
ஹரிச்சந்திரா. ஆ ஆ
அநேக கோடி வந்தனும் சொல்லுங்கள்
சுகமாக வந்திருக்கிறார். சூரிய குல விளங்க ஹரிச்சந்திரனே, ஹரிச்சந்திரனே, சூரிய குல விளக்கு ஹரிச்சந்திரனே, ஹரிச்சந்திரனே, நீ சுகமுட்டு வாழ்ந்திருப்பாய்.
சந்திரா
ஹரிச்சந்திரா, என்னுடைய பார்த்தவனால் என்றைக்கும் சுகமாக வைத்திருப்பாய்.
சுவாமி. ஆஹா,
எழுதிரு
பாகிஸ்தானி ஆகிவிட்டேன். வந்த காரணம்
ஹரிச்சந்திரா, இந்த அயோத்தி மாநகரம் தேடி எதற்காக வந்திருக்கிறேன் தெரியுமா?
ஆஹா சொல்லுங்கள் சுவாமி.
நான் எதை கேட்டாலும் இந்த ஆகாயவாணி சக்தி பூமாதேவி, இந்த ஆகாயவாணி சக்தி பூமாதேவி.
இந்த பூமாதேவியிலே நான் எதை கேட்டாலும் தருவாய் எனக்கு ஒரு சத்தியம்.
சுவாமி இதுவரை இந்த ஹரிச்சந்திரன் வாயினால் தரேன் என்ற பொருளை இல்லை என்று சொல்வது கிடையாது.
ஹரிச்சந்திரா,
இல்லை என்றால் அப்போதே இல்லை என்று உரைத்து விடுவேன். பொய் சொல்ல மாட்டேன். தாரேன் என்று தராமல் இருக்க மாட்டேன். தர மாட்டேன் என்று உரைத்து தருவேன் தவிர தாரேன் என்று தராமல் இருப்பது கிடையாது. பொய் சொல்ல மாட்டேன். நீங்க தாராளமாக சத்தியம் கேட்காமலே கேட்கலாம்.
ஹரிச்சந்திரா, எனக்கு என்ன தெரியுமா வேண்டும்? ஒரு யானை மீது ஒரு யானை நிறுத்தி,
ஒரு பெருத்த யானையை நிறுத்தி,
யானையை நிறுத்தி அந்த யானை மீது ஒரு ஆடவன்
யானை மீது
வாலிபனை,
ஒரு வாலிபனை நிறுத்தி,
வாலிப வயது உடைய ஒரு வாலிப ஆடவனை நிறுத்தி
நிறுத்தி அந்த கவுண்டிக்கல் எடுத்து எவ்வளவு கையிலே
கையிலே வெள்ளி கவுண்டலன்னு சொல்லக்கூடிய உண்டி கோலை கொடுத்து, அதில் மாணிக்க கல்லை வைத்து
உண்டி கோலை கொடுத்து வைத்து அந்த கவுண்டி எவ்வளவு தூரம் வீசுகின்றானோ அந்த கல் எவ்வளவு தூரம் போகிறதோ அவ்வளவு உயரம் பொன்னிலைக்கு தர வேண்டும்.
வீசுகிறது, சாரி சுவாமி, இந்த பொன் பொருள் தங்களுக்கு எதற்கு?
ஹரிச்சந்திரா, இப்பேற்பட்ட பொன் பொருள் நான் யாகம் செய்வதற்கு நானே தபயோகி.
இன்னும் மேலும் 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 ஞானத்தை அடைய வேண்டும், மேன்மையாக வேண்டும், அதனால் பொன் பொருள் திரவியங்களை கொண்டு வந்து போட்டு ஏகம் செய்து பரமன் பாதத்தை சேர வேண்டும், அதற்காக அடியனிடம் வேண்டும் பொன் பொருள், ஐயா, நீங்கள் நிறைவேறும் யாகத்துக்காய், நீங்கள் நிறைவேறும் யாகத்துக்காய் நியமித்தபடியே யானோ
ஞானத்தை அடைய வேண்டும், மேன்மை அடைய வேண்டும். ஆமா, யாகம் செய்து சேவை காண வேண்டும். பொன் பொருள் வேண்டும்.
யாகத்துக்கு நியமித்தபடியே
சுவாமி, நான் குறையில்லா பொருளை தாரேன், குறையில்லா பொருளை தாரேன். கோசிக தேவா சம்போ அறையதை திறந்து விட்டேன். சத்தியகீர்த்தி
ஐயா,
நான் அறையதை திறந்து விட்டேன். ஆணையர் பார்க்காமல் வினையுடன் மூட்டை கட்டி வெம்பி வெளியேற்றி.
ஹரிச்சந்திரா,
அப்பா சத்தியகீர்த்தி சுவாமி தெரிவித்த வண்ணம் ஒரு பெருத்த மதம் கொண்ட யானையை கொண்டு வந்து வாலிப வயது உடைய ஒரு ஆடவனை அது மீது நிறுத்தி வெள்ளி உண்டிக்கல் சொல்லக்கூடிய உண்டிக்கோல் கவுண்டலம் வெள்ளி கவுண்டலத்தை கொடுத்து மாணிக்க கல்லை அதில் வைத்து அவன் வலுவை கொண்ட வரைக்கும் வீசினால் எவ்வளவு உயரம் போய் வருகிறதோ அவ்வளவு பொன் பொருளை சுவாமிக்கு தாருங்கள்.
அரசே, ஆமா அப்படியாகட்டும்.
ஹரிச்சந்திரா, இப்பொழுது எனக்கு இந்த பொன் பொருள் வேண்டாம், இங்கே இருக்கட்டும். நான் வேண்டுகின்ற பொழுது தங்கள் பொருளை எடுத்துக் கொள்கிறேன்.
சுவாமி இந்த பொன் பொருள் இப்போது தேவைப்படவில்லை.
ஹரிச்சந்திரா, ஆமாம்.
எப்போது வேண்டுமோ அப்போது தேவை எனக்கு கொடுத்தால் போதும்.
போதும்.
அப்படின்னு உரைக்கிறது.
ஆமாம்.
கண்ணே,
இப்போ இதை நம்முடைய நாட்டிலே வைத்து போகிறேன், எப்போது தேவையோ அப்போது வந்து கேட்கிறேன் என்று சொல்கிறார்.
சத்தியகீர்த்தி, இந்த பொன் பொருளை ஒரு அறையில் வைத்து அந்த அறைக்குள்ள பூட்டு, அறைக்குள் பூட்டு, அறைக்குள் பூட்டி அது இருக்கக்கூடிய இந்த பொண்ணுக்கும் பொருளுக்கும் சொந்தக்காரர் விஸ்வாமுத்திரர் என்று விஸ்வாமுத்திர முத்திரை பதித்து விட்டு வா, சென்று வா.
அரசு, அப்படியாகட்டும்.
ஏய் தேவர்களே, வாருங்கள். ஏன் தெரியுமா? பொன் பொருள் வாங்கி விட்டோம். அதனால இப்பொழுது காட்டில் இருக்கக்கூடிய மிருக சத்துக்களை விடுத்து அங்க இருக்கக்கூடிய நாட்டு குடிமக்கள் இருக்கக்கூடிய பயிர்களை அராஜகம் செய்ய வேண்டும்.
விடுத்து நாட்டு சரிதான்.
அதனால சிங்கம், புலி, கரடி இதாது சொல்லக்கூடிய மிருகம் சென்று அங்க இருக்கக்கூடிய அத்தனை பயிர்களை அழித்து வாருங்கள்.